அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் அம்மையப்பன் திருவருளால் உங்களுக்கு இனிதான நாளாக இந்நாள் அமையட்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. காதலாகிக் கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை நன்னெறி குய்ப்பது வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கீர்த்தி திரு அகவல். இதில் இருபதாவது பாடலை விளக்கத்துடன் பார்ப்போமாக. தானே ஆகிய தயாபரன் எம் இறை சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தரத்து இழிந்து வந்து அழகு அமர்பாலையுள் சுந்தரத் தன்மையோடு துதைந்து இருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வெற்பன். நம் இறைவன் அனைத்திலும் நீக்கமற நிறைந்து நின்று தானே ஆகி தயை காட்டுபவராகவும் விளங்கி சந்திரமலையில் இறைவன் தானே சாத்திரங்களின் தலைவனாகி ஆகாசத்தில் இருந்து இறங்கி வந்து தேவார பாடல் பெற்ற நான்காவது தலமாக சிறப்பு பெறும் பாலை என்ற இடத்தில் ஞான தீபத்தின் சாத்திரனாகி அழகு மிகுந்த தன்மையுடன் இருந்து அருள் செய்தும் மகேந்திர மாமலையில் அந்த மந்திரங்கள் நிறைந்த மகேந்திர மாமலையின் சாத்திரங்களின் தலைவனாகி, அதாவது வெற்பனாகி அருள்பவனாகவும் விளங்குபவர் நம் இறைவன். இப்படி எல்லா விதமான சிறப்புகளும் பெற்ற நம் இறைவன் அனைத்திலும் நீக்கமற நிறைந்து நம்முள் இருந்து நம்மை ஆள்பவராக என்றும் விளங்குபவர். அவரை நாம் வெளியே தேடுவது இல்லை, நம்முள்ளே நம்மை ஆட்கொண்டு நமக்காக இருப்பவர் நம் இறைவன். அப்படிப்பட்ட இறைவனை நாம் என்றும் மறவாமல் சிந்தையில் நிறுத்துவோம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.